Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்கு டிஆர்பி எப்போ வரும் அப்படின்றத விட தங்களால் அந்த போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு நெகட்டிவிட்டி அவங்ககிட்ட இருக்குது. அதற்கு காரணம் வயது, மெயினாக வந்து வயது. There is a long gap. அந்த படித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க டிகிரி முடிச்சிருப்பாங்க இல்லையா, அதற்கும் தற்பொழுது போட்டித் தேர்வு எழுதுவதற்குமான ஒரு நீண்ட இடைவெளி அவங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் நினச்சிட்டு நம்மளால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தா தெரியும், எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல வயதை கடந்தும் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டில் 62 வயசு மதிக்கத்தக்க ஒருவர் T20யில் இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கிறார். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு சிஏ கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம நிறையா சொல்லலாம். 80 வயசில் கூட டிகிரி முடிக்கிறவங்க இந்த மாதிரி சொல்லலாம். போட்டித் தேர்வில் வந்து இந்த வயது அப்படின்பது வந்து அவங்க அரசால் நிர்ணயிக்கப்பட்ட வயதானே ஒழிய அதை நீங்கள் 40 வயதோ 45 வயதோ குடும்ப சூழ்நிலை காரணமாக நிறைய நம்ம வந்து விட்டுடுவோம். படிப்பு முடிச்சு எல்லாம் முடியும் போது உங்களுக்கு 30 ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறதுக்கு டைம் இருக்கும். இந்த வயதை நீங்கள் காரணம் சொல்லாதீங்க, நேரமின்மையை காரணம் சொல்லாதீங்க, நான் பிரைவேட்டில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற காரணம்லாம் சொல்லாதீங்க. இதெல்லாம் லேம் எக்ஸ்கியூஸ்ன்னு சொல்லுவோம். நாமளா ஒரு காரணத்தை கற்பித்து விட்டு அந்த தோல்விக்கு அந்த ஒரு பிற காரணங்களை சொல்வது, ரைட்டுங்களா? இது வந்து கிடையாது. அந்த முழுக்க முழுக்க வந்து அந்த தோல்விக்கு காரணம் நீங்கள் தான். வெற்றிக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்க முடியும், தோல்விக்கு பல காரணம் இருக்கும். அந்த ஒரே காரணம் என்பது ஒரு விடாமுயற்சியுடன் ஒரு நல்ல பயிற்சி இருந்தால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். ஸோ இதைத்தான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவாங்க, யாருனாலும் அதை தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4லேருந்து எங்கே வேணாலும் நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டர் போனீங்கன்னா அங்கே உங்களுக்கு முறையாக பயிற்சிகள் தான் அதிகமாக வழங்கப்படுகிறது. உங்களுடைய முயற்சி இருக்கணும், ப்ளஸ் பயிற்சி இருக்கணும். அப்போது நமக்கு வந்து இப்போது இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் உங்களுக்கு நிறைய தேவை பயிற்சி தான். ஏற்கனவே நீங்கள் படித்த பாடங்கள் தான், அதிலிருந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு எவ்வாறு உங்களால் விடையளிக்க முடியும் என்பதற்கான திரும்ப திரும்ப நடைபெறக்கூடிய பயிற்சி. அப்போ நீங்கள் டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணி அந்த முயற்சியை வந்து நீங்கள் தொடரலாம். கிளாஸஸுக்கு போகலாம், ஏன்னா நம்ம மறந்துருப்போம் பை நேச்சர். ஸோ கொஞ்சம் ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கு போகலாம். சுயமாக நீங்கள் நிறையா வந்து படிக்கலாம். அப்போது வெறுமனே வந்து சும்மா இருப்பது மட்டும் உங்களுடைய வெற்றியை உறுதி செய்யாது நண்பர்களே. கண்டிப்பாக வந்து உங்களுடைய திறமை இருந்தாலும் உங்களுடைய கடுமையான முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி Don't give loophole for negativity. இது எப்போ வரும்னு தெரியாது, நம்பர் ஆஃப் போஸ்ட் கம்மியாக இருக்கும், எனக்கு அதிக வயசாயிடுச்சு, நான் 2 ட்ரிப் எழுதிட்டேன், இந்த ட்ரிப்லாம் வந்து என்னால் மார்க் வாங்க முடியுமான்னு தெரியலை, இப்போ சிலபஸ் அதிகம், இந்த மாதிரி ஒரு காரணம் சொல்வதை விட்டுவிட்டு நாம் படிக்க ஆரம்பித்தால் நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். இன்னைக்கு குரூப் 4 போய் நீங்கள் போய் பாருங்கள், அந்த சிலபஸை போய் பாருங்கள். ஏன் நம்மளுடைய ஜிகே சிலபஸை மட்டுமே போய் பாருங்கள், அந்த 8 யூனிட்டுமே நமக்கு ஒரு கண்ணை சுத்தும். அப்போது நம்ம ஒரு அனாலிசிஸ் பார்க்கும் பொழுது எப்படி நம்ம படிக்கணும்னு சரியாக திட்டமிட்டுட்டு அதற்கேற்றாற் போன்ற முயற்சியும் பயிற்சியும் எடுத்தால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இன்னைக்கு உங்களுக்கு சொல்றது இது ஒன்று தான், சரியான திட்டமிடலோடு நல்ல உங்களோட முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். நான் ஜெயிப்பேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும், ஒரு முயற்சி இருக்கணும், ப்ளஸ் பயிற்சி இருக்கணும். இந்த பயிற்சி இல்லைன்னா ஒன்றுமே பண்ணவே முடியாதுங்க. திரும்ப திரும்ப, ஏன்னா நம்ம வந்து ஏஜ் ஃபேக்டர் நிறைய இருக்கு, மறந்துடும் பை சான்ஸு. நம்ம வந்து திரும்ப திரும்ப படிப்பதன் மூலம் அதை நினைவேட்டுக் கொண்டே இருக்கலாம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட educational psychology படித்தவங்க 1.5 வருடம் 2 வருடங்களுக்கு முன்னால் முடிச்சவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க திரும்ப திரும்ப அதை படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுருப்பாங்க, இல்லை மெயினில் வந்து நினைவில் வச்சுருப்பாங்க. அது மாதிரி தான் commerce அல்லது பிற சப்ஜெக்ட்டும் அந்த மெயின் சப்ஜெக்ட்டும். அப்போது எல்லாத்துலேயும் வந்து ஒரு டோட்டல் கான்ட்ரிபியூஷன் சைக்காலஜி ஜிகே சப்ஜெக்டில் இருந்தால் தான் ஒரு நல்ல கட் ஆஃப் வரும். இதற்கு தேவை உங்களுக்கு there is no negativity. காரணம் சொல்லாதீங்க, காரணத்தை சொல்லாதீங்க. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் நிச்சயமாக வரக்கூடிய டிஆர்பியில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இந்த வருஷம் கண்டிப்பாக வரும், பட்ஜெட்லையும் சொல்லிட்டாங்க. எப்போ அப்படின்றது மட்டும்தான் கொஸ்டின்ஸு. ஸோ இப்போமே நீங்கள் ஒரு எஃபோர்ட்டை போடுங்க. நம்மளுடைய சேனல் சார்பாக commerce classes test batch வந்து இருக்கும், இங்கிலீஷ் மீடியம். அதே மாதிரி educational psychology மற்றும் ஜிகே சேனல் அனைத்து நண்பர்களும் நீங்கள் வரலாம். கிளாஸஸ் மற்றும் சப்ஜெக்ட் மெட்டீரியல் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை உங்களுடைய நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முறையான பயிற்சியும் முறையான முயற்சியும் இருந்தால் நிச்சயம் ஜெயிக்க முடியும். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.